இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செவ்வாய் பெயர்ச்சி பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். மகர ராசியில் செவ்வாய் பெயர்ச்சியாக போகுது. 5ஆம் தேதி, இப்போ பிப்ரவரி மாதம் வரப்போகுது இல்லையா? அப்போ 5ஆம் தேதி 2024 இந்த வருடத்தில் இரவு பொழுதில் 9:07 மணிக்கு இது நடக்க இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வேத ஜோதிடத்தில் செவ்வாய் தைரியம் மற்றும் வீரத்தின் காரணின்னு சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். இது அதாவது புத்தாண்டில் 2024 தனுசு ராசியில் மாறப்போகுது. செவ்வாய் பெயர்ச்சி பற்றி தகவல்களை பார்த்துடலாம். 2024ஆம் ஆண்டில் செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. செவ்வாய் மற்றும் மகரம் ஒரு நபரை வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியிலும் உறுதியுடனும் திட்டமிடுதலுடனும் தொடர ஊக்குவிக்குது. மகர ராசி பற்றி பேசணும்னா இது ஒரு பூமி ராசி. இது இலக்குகளை அடையும் தன்மைக்கு பெயர் பெற்ற ராசி. செவ்வாய் மகரத்துக்கு மாறையில் வாழ்க்கையில் நீண்ட கால இலக்குகளை அடைய இந்த ஜாதகக்காரவங்களுக்கு இது ஊக்குவிக்குது. இந்த நபர்கள் முன்பை விட தங்கள் தொழிலில் அதிக அர்ப்பணிப்புடன் வேலை செய்வாங்க. மேலும் பணியிடத்தில் முத்திரைகளை பதிக்க அதிகாரத்தை பெறுவதற்காக விருப்பத்தை வலுப்படுத்துகிறாங்க. மகர ராசி அன்பர்கள் செவ்வாய் பயிற்சி இந்த மக்களை ஒழுங்காகவும் நேர்மையானவர்களாகவும் மாற்றப்போகுது. மேலும் தனது பொறுப்புகளை நிறைவேற்றுறதுல அதிக அர்ப்பணிப்புடன் இவங்க இருக்கிறாங்க. வெற்றியை அடைய கடினமாக உழைக்க தயங்கவே மாட்டாங்க. நேர்மறையான முடிவுகளை அடைய இவங்க தர்க்க ரீதியாகவும் பூமிக்கு கீழும் வேலை செய்வாங்க. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையும் சமூக மற்றும் உலகளாவிய மட்டத்தையும் பாதிக்கும் செவ்வாய் பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் அரசு மற்றும் உயர் பதவி வகிக்கும் அதிகாரிகள் தொடர்பான பிரச்சனைகளை தீர்ப்பதில் அனைவரின் கவனமும் இருக்கும். இந்த மக்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் வெற்றி அடைவதில் ஆர்வமாக இருப்பாங்க. எண்ணங்களில் தெளிவு இருக்கும். உங்கள் வேலையில் ஒரு முறையான திட்டத்தை செயல்படுத்தணும். மேலும் சிந்தனை மிக்க முடிவுகளை எடுக்கணும். இந்த பயிற்சியை பயன்படுத்துவது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். 2024ஆம் ஆண்டு தங்கள் விருப்பங்களை ஒருமுகப்படுத்தப்பட்ட மற்றும் தொடர்ச்சியான முயற்சிகள் மூலம் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை வழங்கும். உங்கள் வேலையில் வெற்றி அடைவதில் நீங்கள் முன்னேற்றம் காண்பீங்க. சிவப்பு கிரகம் என்ன அழைக்கப்படும் செவ்வாய் கிரகம் அனைத்து 12 ராசிகளிலும் கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த ராசி பயிற்சியின் தாக்கம் ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி நம்ம வாழ்க்கையில பெரிதும் பாதிக்கும். மற்றும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஆற்றல் மிக்கவர்களாகவும் சுய உந்துதல் மற்றும் உறுதியானவர்களாகவும் இருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்கள் இலக்குகளை அடைய ஆபத்துக்களை எடுப்பதிலிருந்து நீங்கள் வெட்கப்படவே மாட்டீங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவது ரொம்ப முக்கியம். செவ்வாய் கோபம் மற்றும் ஆக்ரோஷம் இது தொடர்பான ராசி. நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் ரொம்ப சிந்தனையுடன் செய்யணும். செவ்வாய் கிரக பயிற்சி ஆற்றல் நீங்கள் நேர்மறையாக பயன்படுத்தணும். நீங்கள் சில பெரிய சாதனங்களை செய்ய முடியும். சாதகங்களை செஞ்சு வேத ஜோதிடத்தில் செவ்வாய் மகர ராசியில் உயர்ந்து அதன் விளைவாக ஜாதகத்திற்கு சாதகமான பலனை தர்றாரு. மகர ராசியின் அதிபதி செவ்வாயும் சனியும் ஒருவருக்கொருவர் விரோத உணர்வை கொண்டிருப்பாங்க. உணர்ச்சி திருப்தியை கண்டறிஞ்சு உங்களுக்கு சவாலாக கூட இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பொறுமையை சோதிக்கும் மற்றும் கடின உழைப்பு மற்றும் நிலையான முயற்சிகள் இருந்தபோது முடிவுகள் தாமதப்படுது. மகர ராசி செவ்வாய் பயிற்சி இந்த நேரம் உங்களுக்கு புதிய முயற்சிகளையும் வெற்றிகளையும் பெறுவதற்கான நேரமாக அமையும். இந்த சூழ்நிலையில அர்ப்பணிப்புடன் செயல்படணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆறாரு. இந்த பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பயிற்சி நடக்க இருக்குன்னு சொன்னேன். ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கத்தில் சனி பகவான் அங்கேயே பயிற்சியாகி ஆட்சி பெற்று இருக்காரு. செவ்வாயும் உச்சம் பெற போறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கையில 10ஆம் வீட்டில் ஒரு பாவி இருக்கணும்னு சொன்னாங்க. காலபுருஷ தத்துவத்தில் மகர ராசி 10ஆம் வீடு. அந்த வீட்டில் அதிபதி சனி. மகர ராசி செவ்வாய்க்கு உச்ச வீடு, குருவிற்கு நீச்ச வீடு. செவ்வாய் பயிற்சியால் ஒவ்வொரு ராசிக்கா என்ன நடக்குன்றத இந்த பதிவில் பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா சில நாட்கள்லேயே இவர் மகரத்தில் உச்சம் பெற போறாரு இந்த செவ்வாய் பகவான். இதனால பஞ்சமகா புருஷ யோகமான ருச்சிகை யோகம் உருவாகுது. பிறந்த ஜாதகத்துல செவ்வாய் பகவான் ஒருவரின் லக்னத்திலேயோ அல்லது 4, 7, 10ஆம் வீட்டிலேயோ இருந்தார்னா அந்த வீடானது செவ்வாய்க்கு உச்சம் அல்லது ஆட்சி வீடாக இருந்தால் ருச்சிகை யோகம் உண்டாகுது. பெயர், புகழ், செல்வாக்கு அதிகமாகும். அரசாளும் யோகம் கூட தேடி வரும். உடல் பலமும் மனதிடமும் கிடைக்கும். தயாள குணம் நிறைஞ்சிருக்கும்.
மேலும் பார்த்தீங்கன்னா இது பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் தொடரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 45 நாளைக்கு இதுதான் செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. ஜோதிடத்தில் செவ்வாய் 9 கிரகங்களின் தளபதின்னு சொல்லப்படுது. செவ்வாய் தைரியம் மற்றும் தைரியத்தின் காரணியாக இருக்குது. செவ்வாய் மேஷம் மற்றும் விருச்சிகத்தின் அதிபதியாக இருக்குது. மகர ராசியில் உயர்ந்தவராகவும் கருதப்படுறாரு. செவ்வாய் ராசி மாற்றம் 12 ராசிகளையும் பாதிக்க போது. இருந்தாலும் இதன் விளைவாக சில பேர்த்துக்கு கோடீஸ்வர யோகம் உருவாக போகுது. இந்த 45 நாட்கள் எப்படி இருக்கணும் ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடலாம்.
மீனராசி நண்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் செவ்வாய் அமர்றாரு.
பணப்பழக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்கள் உதவி செய்வாங்க. தொலைதூர பயணங்கள் செல்வீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. உங்களுடைய நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். எதிர்பாராத பணவரவு ஏற்படும். குடும்பத்தில் உங்க பேச்சுக்கு பிள்ளைகளும் குடும்பத்தினரும் முக்கியத்துவம் தருவாங்க. உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவாங்க. உங்க காதல் வாழ்க்கையில உற்சாகம் பிறக்கும். புதிய உறவுகள் சந்தோஷத்தை கொடுக்கும். உங்க உடல் ஆரோக்கியம் அற்புதமா இருக்கும். மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, மீனராசி அன்பர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் 2வது மற்றும் 9வது வீட்டு அதிபதி இப்போ 11வது வீட்டில் நுழைகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு பகுதிகளில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும் இந்த நேரம் இந்த நபர்களுக்கு தொழில் வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும். அதே நேரத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற நேர்மறையான முடிவுகளை பெறலாம். உங்கள் தொழிலில் நீங்கள் ஒழுக்கமாகவும் உறுதியாகவும் இருக்கணும். இந்த நேரத்தில் உங்கள் நிதிநிலையை வலுப்படுத்த வருமானம் அல்லது முதலீடு அதிகரிப்பதற்கான பல வாய்ப்புகளை பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயணங்கள் செய்வீங்க. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சமூக தொடர்புகளில் ஆர்வமாக இருப்பீங்க. மேலும் நண்பர்கள், பங்குதாரர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மறக்க முடியாத நேரத்தை செலவிடலாம். குடும்ப உறுப்பினர்களுடனான சுமூகமான உறவுகளால் வீட்டில் சூழ்நிலை சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு அடியிலும் உங்கள் நண்பர்களின் ஆதரவை பெறுவீங்க. மேலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மகர ராசியில் செவ்வாய் பயிற்சி நீங்கள் மன அழுத்தம் மற்றும் அதிக வேலையை தவிர்த்துருங்க. மேலும் உங்களை ஆரோக்கியமாக வச்சிருக்க நீங்கள் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா அனுமன் கோயிலுக்கு போய் மல்லிகை எண்ணெய் தீபம் ஏற்றணும்.
மீனராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சினால சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வருமானம் அதிகரிக்கும், கூடுதலான வருமானம் ஈட்டுவதற்கு வாய்ப்புகளும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், நாள்பட்ட நோய்களும் தீர்வதற்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் அமையும். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களில் சவால்களை சந்திக்க போகிறீங்க. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஈடுபடுறத தவிர்த்துருங்க. பழைய நண்பர்களை சந்திப்பீங்க, இது உங்களை மகிழ்ச்சியாக்கும். சகோதர சகோதரிகளின் வழியில் உதவிகளும் ஆதாயமும் கிடைக்கும். மீனராசி என்பவர்களுக்கு மகரத்தில் உச்சமாகும் செவ்வாய் பெயர்ச்சி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கும்படியும் மற்ற விஷயங்களில் யோகத்தையும் ஏற்படுத்துது.
மீனராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் உங்கள் நண்பர்கள் ஆரோக்கியம் மற்றும் அதிர்ஷ்டம் உங்கள் முதுகில் இருக்குது. இது எந்த ஒரு சவால்களையும் எதிர்கொள்ள உதவுது. புதிய வருமான வாய்ப்புகள், பயண வாய்ப்புகள் வந்து சேரும். இருந்தாலும் கவனமாக இருக்கணும். உங்கள் குழந்தையை பற்றிய கவலைகள் வர வாய்ப்பு ஜாஸ்தி. மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எல்லோர்ட்டையும் நல்லா தொடர்பை பேணுவீங்க. மதவாதிகளை சந்திக்கும் வாய்ப்பு, ஆன்மீகத்தை மேம்படுத்தும் வாய்ப்பெல்லாம் தேடி வரும். இந்த மாற்றம் உங்கள் தொழில் மற்றும் சமூக வலைப்பின்னல்களில் முக்கிய பங்கு வகிக்கும். உங்கள் தொழில் திறன்கள் மேம்படுத்த உதவும். பல தொழில் சார்ந்த கூட்டாளிகளை சந்திப்பீங்க.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு அதிகமாக வேலை செய்கிறீங்களோ அவ்வளவு சிறந்த முடிவுகள் எடுப்பீங்க. அச்சச்சோ, நீங்கள் செயல்முறையை எவ்வளவு அதிகமாக நம்புறீங்களோ அந்த மாற்றத்தை ஏற்றுக்குருவீங்க. அவ்வளோ வெற்றிகரமாக இருப்பீங்க. உங்கள் கோபத்தையும் தவறான வார்த்தையும் பயன்படுத்துவதற்கான தூண்டுதலையும் கட்டுப்படுத்தணும். இது தேவையற்ற சர்ச்சைக்கு வழிவகுக்கும். கணவன் மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் உறவில் ஒற்றுமையை ஏற்படுத்தலாம். மேலும் உங்கள் பங்குதாரர் மனைவியை பற்றிய அனைத்தையும் தெரிந்து கொள்ள நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. இது உங்கள் இருவருக்கும் இடையே தவறான புரிதல்களையும் கோப பிரச்சனைகளையும் உருவாக்கலாம். உங்கள் காதல் வாழ்க்கை அதிக அர்ப்பணிப்புகளை கோரும். ஆனால் நீங்கள் எப்போதாவது தனியாக உணர்ந்தாலும் நீங்கள் தனிமையில் திருப்தி அடைவீங்க. உங்கள் பங்குதாரர் மனைவியின் பார்வைக்கு செவிசாய்க்க முயற்சிக்கணும். மேலும் உறவுல நல்லிணக்கத்தை பெற நிராகரிப்பு முறையில் இருப்பதை நிறுத்தணும்.
மீனராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 9ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியான Sevvai லாபஸ்தானத்தில் 11ஆம் வீட்டில் அமர்றாருங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே என்ற வாழ்க்கை எப்படி போகுதோ அப்படியே போய்கிட்டே இருக்கும். இதுதான் பொற்காலமாக அமையப்போகுது. லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெறுறதுன்னா நீங்கள் நினச்சது நடக்கும், நினைக்காததும் நடக்கும். 2ஆம் அதிபதியான தனஸ்தான அதிபதி 11ஆம் வீட்டில் உச்சம் பெறப்போகுது. உங்களுடைய வங்கி கணக்கில் சேமிப்பு பணம் உயரப்போகுது. மீனராசிக்கு 9ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் இருப்பதனால போட்டி போட்டுக்கொண்டு உங்களை தேடி பெரியவங்க வரப்போகிறாங்க. பெரியவர்கள் என்றால் உயர் பதவியில் இருப்பவங்க மட்டும் கிடையாது, சமுதாயத்தில் பெரிய பொறுப்புகளில் இருக்கிறவங்க கூட உங்களை நாடி வரப்போகிறாங்க. மனதில் மகிழ்ச்சி பொங்கும், புத்துணர்ச்சி ஏற்படும், தொடுகின்ற அத்தனை காரியங்களும் வெற்றி கட்டும். இப்படி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இந்த பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறப்போகும் Sevvai பயிற்சி உங்களுக்கு ஒரு பொன்னான பயிற்சியாகவே இருக்கும். இதுவரை அந்த பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான Sevvai peyarchi palan 5/2/2024 15/3/2024 வரைக்கும் இந்த 45 நாட்களுக்குரிய Sevvai பயிற்சிக்கான பலன்களை பார்த்தோம் நண்பர்களே. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.